ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லாயிருக்கேன். இன்றைக்கி என்ன ஒரு குட்டி விலாக் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் பண்ணலை, சும்மா ஓகே 2 நாள் ஆச்சுடா வீடியோஸ் போட்டு, சரி அதனால் போடுவோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்க்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க, ஆனால் கொஞ்சம் தான் கிடச்சிருந்துச்சி. என்னென்னு தெரில, மற்ற யூடியூபர்ஸ்லாம் போட்டாங்கன்னா 10K 15K எல்லாம் போகுது. நம்ம ஒரு வீடியோ கஷ்டப்பட்டு எடுத்து போட்டோம்னா வச்சுக்கோங்களேன், அவங்களும் அதே தான் பண்ணியிருப்பாங்க. நம்ம பண்ணால் நமக்கு வியூஸ் போகாது. ஏன்னு கேட்டால் உங்கள்கிட்ட ஐஃபோன் கிடையாது, இந்த ஃபோன் கிடையாது, அந்த ஃபோன் கிடையாது, ஒழுங்காக கிளாரிட்டி கிடையாது, அப்படி இப்படின்னு பார்த்தா யூடியூப்பில் 1008 வருது. நம்ம என்ன தான் பண்ணாலுமே நம்ம மாதிரி பீப்புளுக்கு வியூஸ் போகாது. நம்ம என்ன கஷ்டப்பட்டாலும் அந்த மாதிரி தான் நினைக்கிறேன். என்னன்னு தெரியல, அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். நம்ம என்ன பண்ண முடியும்? இப்படி இருக்கவங்களுக்கு இப்படி தான் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டு லன்ச் என்னன்னு பார்த்தலாங்க. சாம்பார், முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு போட்டு சாம்பார், பீட்ரூட் பொரியல், சாப்பாடு. Thank you.